இங்க இருங்க சார், இந்த பன்னாடனை அறுத்து அறுக்கணும். இந்த பாருங்க, இந்த பாலையினும் பூச்சி விழுந்து. இங்க இருங்களா, இப்படிதான் பன்னாடை எடுத்து விடுறது பெரிய மரத்துக்கும். இங்க பாருங்க, ஒட்டி எடுக்க கூடாது, தோலை உரிக்க கூடாது, இப்படி எடுப்பான். இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அதனாலதான் இப்ப ஏறினேன். இந்த தப்பு நீங்க செய்திருவீங்கன்னு புரியுதா ஐயா? இந்த இது இங்க பாருங்க சார், இதை மட்டும் தான் எடுக்கணும், இதை உரிக்க கூடாது. ஆஹ் உரிச்சதுல இந்த மட்டை தாங்காது, தேங்காய் எல்லாம் கொட்டி விட்டுரும். இதை அறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி என்ன எடுத்து பட்டை என்ன எடுத்து மட்டை எடுக்குதெல்லாம் அங்குசம் சொன்ன என்ன, ஒரு கிலோ அங்குசம், பெருங்காயம் ஒரு பத்து கிராம், இல்லாட்டி பரவாயில்ல சாம்பல் கிடைச்சாலும் போடலாம். ஒரு பூச்சி வராது. எது வரைக்கும் போடுறதுன்னு இது வரைக்கும் போடணும். இந்த பாருங்க பாலை வருது, இந்த மேல் பாலை வரைக்கும் போடணும். இங்க இருங்க, இதெல்லாம் சுத்தம் பண்ணணும். இங்க இருங்களா, ம் இதெல்லாம் எல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணணும். பதினஞ்சு நாள் டு முப்பது நாளைக்கு ஒருக்கா குருத்துல இருந்து அடி வரைக்கும் போட்டா காண்டாமிருக வண்டு வராது. தென்னை மரத்துக்கு ஆல் இன் ஒன். காய்க்கணுமா, குறும்ப உதிரக்கூடாதா, வெள்ளை வரக்கூடாதா, காண்டாமிருக வண்டு வரக்கூடாதா, சோப்பு கூண் வண்டு வரக்கூடாதா? தென்னை மரமும் காய்க்கும், வண்டு வரும். பசுமை பூமியில குறைஞ்ச செலவுல கிடைக்குது.